சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
மிகப்பெரிய பரிசுகளை பெற்றிருக்கக்கூடிய சுகிதா அவங்கள தான் கூப்பிட இருக்கோம்.
ஏய், சொல்லும்போது போ.
சுகிதா இதுக்காக முதல் முறையாக விருது வாங்குவதற்காக அமீரகத்திலிருந்து வருகை தந்திருக்காங்க.
ம், எந்திரிச்சு நில்லு.
எங்க இருந்து கேக்குறீங்களா? திருச்சியிலிருந்து, திருச்சி சென்ட் ஜோசப் ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல்ல இருந்து இங்க வருகை தந்திருக்கின்ற சுகிதாவை அழைக்கிறோம்.
ம், போ போ போ.
ஒரு பொண்ணு இவ்வளவு தூரம் வரணும்னா.
இந்த வீடியோ போ.
திருச்சி மூர்த்தி பிரகதா தம்பதியரின் மகளான பதினான்கு வயது மூர்த்தி சுகிதா தனது ஒன்பதாவது வயதில் துவங்கி இன்று வரை ஐந்து வருடங்களாக தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்பத்தில் இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட உலக சாதனைகளையும் சிங்கப்பூர், மலேசியா, இந்தியா உள்பட பல நாடுகளில் சர்வதேச சிலம்ப போட்டி, தேசிய அளவிலான சிலம்ப போட்டி, மாநில மற்றும் மாவட்ட சிலம்ப போட்டிகளில் இதுவரை நாற்பதுக்கும் மேற்பட்ட தங்கம், பன்னிரண்டு வெள்ளி மற்றும் எட்டு வெண்கல பதக்கங்களையும் வென்றுள்ளார்.
எதிர்முனையிலிருந்து எதை வீசினாலும் உடல் மேல் படாமல் எதிரியை நிலை கொள்ள வைக்கும் சாகசம் நிறைந்த வீரக்கலைதான் சிலம்பம். ஒரு காலத்தில் ஆண்கள் மட்டுமே கற்ற சிலம்ப கலையை இன்று பெண்களும் குறிப்பாக சிறுவர்களும் கற்று சாதனைகள் புரிந்து வருவது காண்போரை வியக்க வைக்கிறது. மூர்த்தி சிறிதாயினும் கீர்த்தி பெரியது என்பது போல தமிழ்நாடு திருச்சியைச் சேர்ந்த பதினோரு வயது நிரம்பிய சுகிதா மோகன் எனும் சிறுமி சிலம்ப கலையில் மூன்று முறை உலக சாதனைகள் புரிந்து மக்கள் மனதை வென்றிருக்கின்றார்.
காலையில படிப்பேன், நம்ம சாயந்தரம் சிலம்பம் சுற்றுவேன். என்ன மாதிரி ஒரு சின்ன பிள்ளைங்கள்லாம் நிறையா கேம்ஸ்க்கு போனால் அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ரொம்ப நல்லா ஹெல்ப் ஹெல்ப் ஆகும்.
மேலும் கின்னஸ் உலக சாதனை புத்தகம், இங்கிலாந்தின் ஹார்வர்ட் உலக சாதனை புத்தகம், அமெரிக்க உலக சாதனை புத்தகம், India book of world record என சுகிதாவின் உலக சாதனை பட்டியல் நீள்கின்றது. இங்கிலாந்தில் இயங்கி வரும் U K Q A S, U K Qualification Assessments and Skills பல்கலைக்கழகத்தில் ஜூனியர் எக்ஸலன்ஸ் அவார்டை பெற்றுள்ளார். அமெரிக்காவில் இயங்கி வரும் வேர்ல்டு தமிழ் யூனிவர்சிட்டியில் இளம் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியுள்ளது தனிச்சிறப்பு. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் முன்னோடி பெண்மணி விருதும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவின் சுதந்திர தின விழாவில் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் மா பிரதீப்குமார் அவர்களிடத்தில் சமூக செயல்பாடுகளில் சிறப்பாக பணியாற்றியமைக்காக நற்சான்றிதழும் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இந்தியாவின் அன்றைய துணை ஜனாதிபதி மதிப்பிற்குரிய வெங்கையா நாயுடு அவர்கள் சுகிதாவை நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். அப்பொழுது கற்ற முதுபெரும் சுதந்திர போராட்ட தியாகி நல்லக்கண்ணு அவர்களின் முன்னிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தொடர்ந்து மூன்று மணி நேரம் இடைவிடாத சிலம்பம் சுற்றி சாதனை படைத்து நல்லகண்ணு ஐயா அவர்களின் கையால் சான்றிதழ் பெற்றுள்ளது தனிச்சிறப்பு. சிங்கப்பூர் தமிழ்ச்சங்கம் இவரை பாராட்டி தங்கம் பரிசளித்துள்ளது.
சென்னை கற்பக விநாயகா கல்லூரி பாராட்டி மாதரே டி டுவெண்டி த்ரீ விருதும் பண முடிப்பும் கொடுத்து பாராட்டியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசின் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் மா பிரதீப்குமார் அவர்களிடமிருந்து கலை இளமணி விருதும் பொற்கிழியும் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். தான் கற்ற சிலம்ப கலையை தனது ஆசான் ஜெயக்குமார் அவர்களின் அறிவுரையை பெற்று முப்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு சிலம்பத்தை கற்றுக் கொடுத்து அவர்களையும் பல சிலம்ப போட்டிகளில் பங்கேற்க வைத்து வெற்றிகளை பெற்றுள்ளார். மேலும் தனது தந்தையின் வழியே கொரோனா காலத்தில் இருந்து ஏழை எளிய மக்களுக்கு தினமும் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வருகின்றார். வெயிலில் சாலையோரம் வசிக்கும் மக்களுக்கு குடை, செருப்பு, விசிறி எனவும்
மார்கழி மாத குளிரில் சாலையோரத்தில் உறங்குபவர்களுக்கு தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக போர்வை வழங்கி உதவிய பள்ளி மாணவியின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி சுப்பிரமணியபுரத்தைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவி சுகிதா சிலம்பத்தில் கின்னஸ் சாதனை நிகழ்த்தியுள்ள இவர் திருச்சியின் பல்வேறு இடங்களில் சாலையோரங்களில் படுத்து உறங்கும் நூறு பேருக்கு போர்வை வழங்கி உதவியுள்ளார். இவ்வாறு உதவி செய்வது தனக்கு திருப்தி அளிப்பதாகவும் கூறியிருக்கிறார்.
நான் வந்து எங்கள் அப்பா கூட வெளியே வரும்போது பார்ப்பேன், ரோட்டோரமாக படுத்திருப்பாங்க கொசுக்கடியில். இந்த மாதிரி ரொம்ப குளிராக இருக்கும். வீட்டுக்குள்ளே படுத்தாலே நம்மளுக்கு குளிரும். இது மார்கழி மாதம் வேறு, நல்லா குளிராக இருக்கும். அதனால நான் சேர்த்து வச்ச காசு எங்கள் அப்பாட்ட காசு கொஞ்சம் கேட்டேன். அவங்களும் சரி வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேருக்கு நாங்கள் போர்வை வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இது சின்ன உதவியாக இருந்தாலும் எனக்கு இது திருப்தியாக இருக்குது.
நம்மால் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கு என நான்காவது ஆண்டாக ஆதரவற்றோருக்கு புத்தாடை இனிப்புகள் வழங்கி தீபாவளியை கொண்டாடி வருகிறார் திருச்சியை சேர்ந்த சிலம்பாட்ட சாதனை மாணவி சுகிதா. சிலம்பத்தில் கின்னஸ் உலக சாதனை நிகழ்த்திய திருச்சி மாநகர் சுப்பிரமணியபுரம் பகுதியைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவி சுகிதா திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் இளம் கலைமணி விருதுக்காக கிடைத்த நான்காயிரம் ரூபாய் பணம் மற்றும் சிலம்ப போட்டிகளில் கிடைத்த பரிசு தொகை சிறுக சிறுக சேர்த்த பணத்தை கொண்டு சேலை, கைலி, துண்டு மற்றும் இனிப்பு வகைகளை வாங்கினார். தனது சகோதரர் சுஜித்துடன் சேர்ந்து திருச்சி மாநகரில் காவிரி பாலம், அம்மா மண்டபம், ஸ்ரீரங்கம் சாலை உள்ளிட்ட பல இடங்களில் சென்று சாலையோரம் வசிக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற மக்களை சந்தித்து துண்டு அணிவித்து அவர்களுக்கான தீபாவளி பரிசு பொருட்களை வழங்கி தலா நூறு ரூபாய் அளித்து மகிழ்ந்தார்.
We would like to
நான் வந்து சிலம்பத்தில் நிறைய அச்சீவ் பண்ணுறதுனால திருச்சி கலெக்டர் வந்து என்னை கூப்பிட்டு பாராட்டியிருந்தாங்க. அப்புறமேட்டு கலை இளைமணி அவார்டும் கொடுத்துருந்தாங்க. நாலாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்துருந்தாங்க. அந்த நாலாயிரம் ரூபாய் பணத்தையும் நான் உண்டியலில் சேர்த்து வச்சிருந்த காசையும் சேர்த்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட இந்த பொருள்லாம் வாங்கினேன்.
thanks for the event.
எனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு போவேன். மழை காலத்தில் கொடை, வெயில் காலத்தில் செப்பல், குளிர் காலத்தில் போர்வையும் கொடுத்துட்டு வரேன். தீபாவளிலாம் கொண்டாட முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க.
இப்படி சிலம்பம் சமூக சேவை என ஒருபுறம் இருக்க, கடந்த இரண்டு வருடங்களாக துப்பாக்கியில் பிஸ்டல் பிரிவில் பயிற்சியும் மேற்கொண்டு இந்தியாவிற்காக தங்கம் வெல்வதே தனது நோக்கம் என கூறுகின்றார். காலை ஐந்து மணி முதல் இரவு பத்து முப்பது மணி வரை பயிற்சி, படிப்பு என இடைவிடாமல் கடிகாரம் போல சுறுசுறுப்பாக சுற்றி வருகின்றார். அரசு பள்ளி மாணவர்களிடையே தற்காப்பு கலை பற்றி பல நிகழ்ச்சிகளில் சிறப்புரையாற்றி வருகின்றார். மலேசியாவின் தொலைக்காட்சி, சிங்கப்பூர் செய்தி பத்திரிகை, இந்தியாவின் அனைத்து முன்னணி தொலைக்காட்சி மற்றும் செய்தி பத்திரிகை, வார மாத இதழ்களிலும் இவருடைய பேட்டி மற்றும் சிறப்பு கட்டுரைகள் இடம் பிடித்துள்ளன. கூகுளில் சிலம்பம் சுகிதா மற்றும் Trichy Sugitha என தட்டினார் இவரை பற்றி பல்வேறு தரவுகள் கொட்டி கிடக்கின்றன. மேலும் வருகின்ற மே மாதம் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு தொடர்ந்து இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி புதிய உலக சாதனையை ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெற பயிற்சிகள் மேற்கொண்டு வருகிறார். தமிழக பள்ளிக் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடத்திலும் பலமுறை பாராட்டுகள் பெற்றுள்ளார். தனக்கு பிடித்தமான திருச்சி ரயில்வே எஸ் பி செந்தில்குமார் அவர்களைப் போல I P S ஆக வேண்டும் என்பதே இவரின் விருப்பமாகும். இத்தனை சாதனைகளை படைக்கும் சுகிதாவிற்கு இந்த விருதை அளிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
We would like to invite our chief guest, Doctor Parveen Sultana. இந்த சாதனை பெண் குழந்தையை வாழ்த்த வேண்டும், விருதினை வழங்க.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that, spitting slow, spitting fast. I could roast, I could gas, think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious, mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last.
Yeah. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take
Sir, Sugitha, இந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு? எங்களோட சில வார்த்தைகள் நீங்க பேசுறீங்களா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பேர் சுகிதா.
எங்களுக்கும்.
நான் திருச்சியிலேருந்து வரேன். நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். Saint Joseph Anglo Indian girl higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து அஞ்சு வருஷமாக சிலம்பம் கற்றுக்கிட்டு வரேன். இப்போ வந்து முப்பது பேருக்கு சிலம்பம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்கேன். ஹார்பர் வேர்ல்டு ரெக்கார்ட், அப்புறமேட்டு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு, இது மாதிரி நிறையா பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எயிட் ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக சிலம்பம் சுற்றலான்னு பிளான் பண்ணிருக்கோம்.
எஸ் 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 சொல்லுங்க சொல்லுங்க.
நான் வந்து நிறையா இன்டர்நேஷ்னல் மேட்ச்க்கெலாம் போயிருக்கேன்.
Very good,
Singapore, Malaysia, அப்புறமேட்டு கோவா என்னோட first match, international match. First மேட்ச்சே நான் கோவா இன்டர்நேஷ்னல் மேட்ச்சுக்கு தான் போனேன். எனக்கு வந்து எப்படி சிலம்பத்தில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா, எங்கள் அப்பாவை சீஃப் கெஸ்ட்டாக சிலம்பம் மேட்ச்க்காக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நானும் கூட போயிருந்தேன். அங்கே வந்து நிறையா அக்காங்க சுற்றி இருந்தாங்க. அதை பார்த்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அதனால எங்கள் அப்பாட்ட கேட்டோன்னே, அப்பா சரி கலந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆரம்பிச்சது தான் இப்போ வரைக்கும் நான் நிறையா இது மாதிரி பண்ணிட்டுருக்கேன்.
wonderful sir, wonderful. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கு. ரொம்ப நன்றி சார். உங்களோட அழைச்சிட்டு வந்து குழந்தைய அழகா இந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல கொண்டு வந்ததுக்கு இன்னும் மேன்மேலும் பல விருதுகள் உங்களுடைய இல்லத்தை அலங்கரிக்கணும் அப்படின்னு வாழ்த்தி ஆடியன்ஸ் சொல்லிக்கிறோம். Kindly take your seat.
அனைவர் அனைவருக்கும் வணக்கம்.
Yes sir, please.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டது உண்மையிலுமே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆஹ் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டது என்னோட பங்கு எதுவுமே கிடையாது. முதல் நாள் மூன்றரை மணி வரலையும் ரொம்ப கஷ்டப்பட்டது மேடம் தான். ஏன்னா விசா கிடைக்காம டிக்கெட் ப்ராப்ளம் அது இதுன்னு போட்டு முதல் நாள் மூன்றரை மணி வரலையும் ஒரு விருதுக்கு தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமா நிறையா இடங்கள்ல நடக்கிறதான். பாப்பாவுக்கு ஏகப்பட்ட நிறையா விருதுகள்லாம் வாங்கியிருக்காங்க. இதில் வந்து அவங்க தேர்ந்தெடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு, நான் அப்போ கூட சொன்னேன், என்ன மேடம் இவ்வளோ கஷ்டப்பட்டால் நீங்கள் அந்த பாப்பாவை கொடுக்கணும்னு. இல்லை இல்லை சார், திறமை இருந்ததுன்னா தேடி கொடுக்கணும் அப்படின்றாங்க. நிறைய இடங்கள்ல விருது வந்து காசு வாங்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
இவங்க வந்து இது மாதிரி சிரமப்பட்டு அந்த பாப்பாவை அங்கேருந்து கூப்பிட்டு இங்கே வச்சு இது பண்ணுறது, ஆனர் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அமைப்புக்கும் மேடத்துக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி நன்றி சொல்லிக்கிறேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி sir.
ரொம்ப நன்றி.
Please kindly take your seat, please. Thank you, thank you. ஒவ்வொரு முத்துக்களாக இந்த பொன்மாலை நிகழ்வில் கோர்த்து கொண்டு.